என்ன இது, மாந்தோப்பிற்கு வந்து வெகு நேரம் ஆகியும் எனக்காக வரவேற்று நீலாம்பரி இதுவரை வரவில்லையே, என்ன காரணமாக இருக்கும்? ஆம், அவளுக்கோ திருமணம் முடிந்து விட்டதால் என்னை மறந்து விட்டிருப்பாள். எங்கிருப்பாள்? அரண்மனை செல்கின்றேன், அரண்மனை சந்திக்கின்றேன் நீலாம்பரிய.
ஆஹா, பலே பலே, என் மைத்துனன் நன்றா உறங்கிட்டு இருக்கான். அவன் சரியான தூங்க மூஞ்சி. இதுதான் சரியான தருணம். அவன் பக்கத்துல நான் படுத்துக்கிறேன்.
ஏய் விஜயா, விஜயா, விஜயா,
அமரா,
ஏய் நல்லா உறக்கண்டா உனக்கு.
தூக்கமே வரல,
ஆமா, நம்ம எங்க வந்தோம்?
தூக்கமே வரலையா உனக்கு?
எங்கடா வந்தோம்?
தூக்கம் வரல.
ஏய் அட படுப்பா, அட தூங்கு மூஞ்சி. ஏய் எழுந்துடுறா
உடம்பெல்லாம் அச்சு போட்ட மாதிரி டேய்.
இருக்கும். ஏய் நாம் எங்க வந்தோம்?
ஆமா, இதுக்குள்ளே போயிட்டு வந்துச்சா?
போருக்கு வந்தோம். ஆமாண்டா.
ஐயோ, ஐயோ, இப்பதானே பார்த்தேன் நானு.
ஏய் எழுந்து போலாம், புறப்படு.
ஏய்,
டேய் நாம் அங்கு செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன்?
ஏன் தெரியுமா? நாம் வருவதை கண்டு அந்த மலைநாட்டு மன்னன் தன்னை தானே தற்கொலை செய்து கொண்டான்.
ஐயோ, ஏனென்றால் நம் கையால் அவனுக்கு மரணம் வரக்கூடாது என்று தன்னைத்தானே தாக்கி கொண்டான்.
ஆமா ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் அந்த அமரபுரி நாட்டிற்கு உன்னை மன்னனாக முடிசூட்ட வேண்டும்.
இரு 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 இல்ல இல்ல, இங்கு வெற்றி பெற்ற செய்தியை உன்னுடைய தந்தையிடம் தெரிவிப்பது என்னுடைய கடமை.
செய்தியாய் அப்படியா?
அதுவரை இந்த நாட்டை பார்த்துக் கொள்வது உன்னுடைய கடமை.
நான் பாத்துக்கிறதா?
ஆமா, பிறகு சென்று நாம் இருவரும் ஒன்று சேரலாம்.
நான் பாத்துக்கணுமா?
ஆமா, ஏன் இல்ல இல்ல, நான் தான் போகணும்.
நீ பாத்து, நான் போய் வரேன் நாட்டுக்கு. அப்படியா?
போயிட்டு சொல்றேன், ஜாக்கிரதையா இரு.
சீக்கிரம் போய் வா.
வரேன்.
ஆஹா, அண்ணியும் காவலனும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அப்படியே படுத்துடணும்.
என்ன இது, அரண்மனை வந்து விட்டோம். இருவர் உறங்குகின்றார்கள். இருவரும் ஒரே வண்ண சேலை. இதில் யார் என்னுடைய நீலாம்பரியாக இருக்கும்?
ஐயோ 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 அம்மா
ஏன்டா எங்கடா எங்களை தூங்க விடுறே எங்களை?
ஏய் என்னடா என்ன?
அம்மா, நீ மாற புடிச்சு அமுக்குன.
எதா எதரா பிடிச்சி அமுக்குறாங்க எங்கெல்லாம்? அதே வேலை
அது இல்லம்மா, யாரோ அப்படியே புடிச்சுக்கின்னு அமுக்குறாங்கம்மா.
எங்களை எங்கனா நிம்மதியா தூங்க விடுறியா? உடம்பு அசதியா இருக்குடா, தூங்க விட. நீ அந்த பக்கம் போய் படு போ.
என்ன புடிச்சு அமுக்கிட்டு போதம்மா. ஐயோ
டேய் கம்முனு படு.
படுமா.
அண்ணி படுங்க அண்ணி.
ஐயோ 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 அம்மா அம்மா
ஐயோ ஏடி
அம்மா, நீ இதுல வச்ச காலை வச்சு.
அட உன் தாக்க அரக்கா.
ஐயோ, ஏற்கனவே ஆபரேஷன் பண்ண நேரத்திலேயே காலை வச்சு மெரிச்சுக்கிறியம்மா.
டேய் நானா பெருசா?
தொடையிலம்மா, யாரோ காலை வச்சு மெரிச்சுக்கிறாங்கம்மா.
டேய் எதனா கொடையாட வச்சாங்க.
புரியலடா.
அட பட அருகட்ட அறிவு.
என்னம்மா,
டேய் என்ன கனவு கொண்டு இருப்ப?
கனவு வந்து மெரிக்குதா?
ஆமாண்டா,
காலை போட்டு மெரிக்குதும்மா, வலிக்குதும்மா.
அண்ணி நம்மள நம்மளை நிம்மதியா எங்கன்னா தூங்க விடுறானே எங்களை.
விடமாட்டான். டேய் கொண்டாடு போ போடா.
நீ படுமா. நீங்க என்னடா இதா?
அண்ணி வாங்க.
அண்ணி நீங்க இந்த பக்கம் வாங்க.
என்ன வாடா இருக்கும்? நம்மள அமுக்குது, இதுங்களை அமுக்க மாட்டேதாடா.
ஏண்டா நீ தூங்கவே தேவையில்ல, அந்த பக்கம் போ.
நான் இன்னைக்கு மூசிக்கினா பாத்துறேன்.
அண்ணி படுங்க அண்ணி.
அம்மா மாரியா ஓத்தா தாயே,
ஏய், மாரியம்மன் தாயே.
சரி மாரியம்மா தாயே.
ஐயோ ஏண்டா
டேய்
நீங்களா மூத்திர நீங்களா மூத்திர மேய்ஞ்சிங்க.
யார பார்த்து யார பார்த்து யார பார்த்து உன்னை சோறு போட்டு வளர்க்குற கப்புடா முதல்ல.
நீ யாரோ தெரியுமா வாயில மூத்திரத்தை பேசிட்டு போறாங்கம்மா.
என்னது வாயில தானே பேரங்க வந்து
ஆ, நீ வாயை பொழந்துன்னு இருப்ப.
யாரோ தெரியல பேஞ்சிட்டு போறாங்க.
ஏய் ஏண்டா
எங்களுக்கு இடமே கிடையாது பாரு.
ஆ
உன் வாயில போறது.
இருக்கிறது மூணு பேரு, அப்ப யார் பேசியிருப்பாங்க?
ஆ யார் தெரியலப்பா.
ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான்.
ஏய், யாரு பெஞ்சிருப்பாங்க?
இல்லம்மா யார் தெரியலம்மா, வாயில உப்பு கறிக்குதுமான்றேன்னு.
ஏண்டா இந்த ஊர்ல இடம் கிடைக்காம உன் வாயில வந்து நாங்க பேரோம்.
பாருங்கம்மா, எனக்கு நேரம் சரியில்லை போல இது.
ஆமா இந்த பக்கம் வா
அம்மா பொறா சூத்தி அம்மா,
ஏய், பராசக்தி.
பராசக்தி.
பராசக்தியா, நீ தான் கோவிலுக்கு இருக்கிறியோ இல்லை லீவு போட்டு ஏரி வேலைக்கு போட்டியோ? பாருங்கம்மா பாருங்க போ.
அண்ணே, படுங்க நீ.
என்ன வந்தாலும் சரி,
ஏண்டா நீ அந்த பக்கம் போ.
நீ பாருமா. நல்லா இருக்கியா?
டேய் குழந்தை, டேய் அந்த பக்கம் பட்டாலும் அமுகுது, இந்த பக்கம் பட்டாலும் அமுகுது.
ஆ வா ஆ ஆ
இன்னைக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா உனக்கு?
ஆ
இன்னைக்கு ஒரு நாள் நடுப்புற போய் படுத்துக்கோ.
சரிதான், நல்லா போச்சு.
பெட்டிக்காரா
எல்லாம்
எவ்வளவு திமிருந்தா எங்க பார்த்து படுக்கிற?
இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தா கொஞ்சம் போதும் உங்களுக்கு.
எல்லாம் என் வீட்டு தயிர் சோறு பண்ற வேலை.
மயிறு மயிரா போய்ங்க எனக்கு தயிர் சோத்தா.
எது
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாளா எப்ப கேப் காடின்னு பாத்துக்கிறியா?
ஆ
அண்ணி நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சா என்ன செய்யுமா?
அத வாழை கலப்பிக்கிட்டு போவோம்.
அந்த கதை தான் இவன் கதை.
அம்மா தப்பா
ஆ,
கலப்பி கலப்பின்னு தான் இருக்குது இப்போ.
நினைக்காதீங்கம்மா, அவன் குழந்தை மாதிரி பக்கத்துல பட்டாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ, எப்படி நல்லா வளர்ந்த ஆம்பளை மாதிரி இருக்கான் அவன்.
போன மாசம் போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துட்டான்.
என்னது
குடும்ப கட்டுப்பாடு.
ஆமாம்மா, மூணு கிலோ அரிசி மூணு கிலோ அரிசிக்கா பணத்துக்கு ஆசைப்பட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி வந்துட்டேன்.
ஏண்டா அதுவா பண்ணிட்டா? சரி சரி, அப்ப படுத்தாலும் தவறு கிடையாது, படு நீ போ, அப்படி போய் படு போ.
சரிடா பாருமா. குழந்தை தான் நம்மள இந்த மாதிரி பண்ணிக்குதே. நான் ரெடி, நான் எப்போ எப்போ தாங்கிறேன்.
ஏம்பா ஹலோ, நல்லா நரி முகத்தில் முழிச்சுக்கிற இன்னைக்கு.
உள்ளுக்கு போலான்றியா? சத்தியமா தான் போலக்குதுப்பா.
ஆ, அதே தான்.
நான் கூட யாரோ ஏற்படான்னு பார்த்தேன்பா. இன்னைக்கு ஒரு மீட் மீட்டிங் வந்துட்டேன்.
ஆ
வா ஊம்புக்கு போலாம், வா ஊம்புக்கு போலாம். வா.
எங்க இங்க வாடா.
நான் என்ன சொல்றேன் என்ன சொல்றேன் நானு?
என்னம்மா நீ தான் வா வா கூப்பிடுற?
ரூமுக்கு போறதுக்கு கூட்டம் நானு.
ஆ நீ
ஆ ஏதோ தட்டி எழுப்பிச்சுன்னு சொன்னா ரூமுக்கு போகணும்னு கூப்பிடுற, எல்லாத்தையும் கழட்டுற.
ஒண்ணு ஒண்ணு தட்டி எழுப்பிச்சா அதை என்ன எழுப்பிங்க?
ஆமா,
தட்டி தட்டி என்னன்னு தெரியாது தெரியலமா.
என்னதான்னு பாக்கணும்.
ஆ சரி தாம்மா.
படு.
ஏஜே ஜேஜே சொல்லுவேன். அதோட பாவாட்டம் குடிச்சு நீ எடுத்து போலுதே. நம்ம தண்ணி ஊற்றான் சார், தண்ணி தூக்கிட்டு வரேன், எதுக்கு ஏற்றி நிற்க மாட்டேன்?
ஏண்டா நான் எரியுது எரியுதுன்னு கத்துறேன், எதுக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்த நீ?
ஏமா நீ எரிதே ஐயோ எரிதேன்னு சொல்லுவ, பாவாடை குடிச்சு நீ எடுத்து போலக்குதே. நம்ம தண்ணி ஊற்றி சாப்பிட்டு அனுப்பிச்சலான்னு பதினஞ்சு முடியும் நான்.
ஏண்டா உன் நாயத்தை யார் கட்டினா சொல்லி பாரு, மேல இருக்கிற புடவை எரியாமே அடியில இருக்கிற பாவாடை எரியும்.
ஏய்,
நீ கத்துறது எப்படிமா கத்தணும்? ஐயோயோ எரியுதே, ஐயோயோ எரி ஐயோயோ எரியுதே, ஐயோயோ எரியுதேன்னா நான் உன்னை தண்ணி ஊற்ற வரேன்.
அட பாவி, நான் புடவை எரியல கத்தல, பாவாடை எரியல கத்தல, என் வயிறு எரியுதுடா, வயிறு பத்தி எரியுதுடா.
வயிறு எடுத்தா என்ன ஆச்சுமா?
ஆமா, நம்ம மூணு பேரும் படுத்து உறங்கிட்டு இருந்தோமா, அண்ணிய மட்டும் ஏதோ ஒரு கருத்த உருவம் வந்து எழுப்பி கூட்டிட்டு போகுது.
ஆமா அதாம்மா என்னைய தொல்லை பண்ணி இதை கூட கூடாதுமா, பின் தொண்டு போ.
ஆமா, விடவே கூடாது, போயிட்டு பாக்கணும்.
ஆ
ஓடியா ஓடியா ஓடியா.
என்னங்க போட்டு நிறுத்துங்க. உங்களுக்கு அறிவு இருக்குதா?
எனக்கா ஏன் இத்தனை கோபம்?
ஆமா, எதற்காக தெரியுமா?
ஏன்?
அண்ணி படுத்துனுக்குறாங்க, காவலாளி இருக்கிறான், பார்த்தா என்ன நடிப்பாங்க.
ஆமா, அரண்மனையில் வந்து உன்னை எழுப்பியதால் உனக்கு இத்தனை கோபம்.
ஆமா, மாதம் வர சொன்ன வரலையே,
நீ என்ன உரைத்தாய்? வந்தாயா? தன்ன தனிமையிலே தனி ஒருவனாக எவ்வளவு நேரம் உனக்காக காத்து கொண்டிருந்தேன் தெரியுமா?
அதனால
உனக்கோ திருமணம் முடிந்து விட்டதா? எங்கே என்னை மறந்து விட்டாயோ என்றல்லவா உன்னை தேடி வந்தேன்.
போதும் நிறுத்துங்க.
என்ன
அவன் தாலிதான் கட்டினான், நினைப்பெல்லாம் உங்க மேலதான்.
உண்மையாகவா?
உண்மையாக.
ஒரு பேச்சுக்கு அவன் கணவன் வார்த்தைக்கு தோப்புக்கு மீதி எல்லாம் உண்மையாகவா?
ஆமாங்க, அவசரமா ஒரு வார்த்தைக்கு. ஆமாங்க, உப்புக்குதான் உங்க மேலதான். ஆமாங்க ஆமாங்க.
எப்படி இரவு
இதழோடு இதை செய்த காரணம் என்ன? இது என்ன கவிதைகள் சொல்லுவதென்ன?
இதையோடு இதை செய்த காரணம் என்ன?
இதழோடு இதை செய்த காரணம் என்ன இனி பெண்ண கவிதைகள் சொல்லுவதென்ன? சொல்லி தோன்றுமா நன்மதை களை அள்ளி பார்க்க வேண்டும். அது தொட்டு பார்க்கவா தொடர்ந்து பார்க்கவா விட்டு செல்ல வேண்டும்.
தொடர்ந்து பார்க்கலாம்.
கல்யாண ஆசை
காரணத்தை சொல்லவா? அது என்னடி பொண்ணே துணர்விலும் காதல் ஒன்றல்லவா?
இசையோடு இணை செய்த காரணம் என்ன?
ஆஹா,
இனி பெண்ண கவிதைகள் சொல்லுவதென்ன?
ஓய்,
சொல்லி தோன்றுமா நன்மதை களை அள்ளி பார்க்க வேண்டும். அது தொட்டு பார்க்கவா தொடர்ந்து பார்க்கவா விட்டு செல்ல வேண்டும்.
தொடர்ந்து பார்க்கலாம்.
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா? அது என்னடி பொண்ணே காலை நேரம் கை கொடுத்ததல்லவா?
ஏண்டா பார்த்து வரக்கூடாது பணமரமே.
ஒதுங்கி பாருங்க, ஒதுங்கி மரமே.
ஏண்டா
எனக்கு பத்து நம்ம பத்து எனக்கு நேரம் காலம் தெரியல பொழுது.
ஒரு பொம்பளை ஓடி வரானா எப்படி வரணும்னு தெரியாது உனக்கு? ஓடி வந்து மோதுற.
அட பார்த்து போதும் நம்ம பண மரமே.
ஐயோ ஏண்டா எவ்வளவு தூரம் தேடிட்டு வரோம், அவங்கள கண்டே பிடிக்க முடியல.
ஆ விடக்கூடாதுமா.
இருந்தாலும் விடவே கூடாது. ஓடியா ஓடியா ஓடியா.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சாட்சியேது கைவண்ணும் இல்லை கட்டியணைக்க.
கட்டி அணைத்தே
மண்ணுக்கும் சாட்சியேது கைவண்ணும் இல்லை கட்டியணைக்க. பூ போல கொட்டுங்கள் ஆசை இருக்கு, இது புது பழக்கம் வெக்கம்தான் அச்சம் இருக்கு.
கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா? அது என்னடி பொண்ணே காலை நேரம் கை கொடுத்ததல்லவா?
ஏ அறிவு புட்றா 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 புட்றா. ஐயோ இடுப்புலாம் வலிக்குது, கால்லாம் வலிக்குதுடா, எனக்கு காலு வலிக்குதுடா பையா.
என்னம்மா நடந்து நடந்து உனக்கு கால் வலிக்குது?
ஆமா
ஐயோ ஏன் கேக்குற, எனக்கு உன் கால் வலிக்குது, எனக்கு புஜெல்லாம் வலிக்குதுமா.
என்னது? ஏண்டா எவ்வளவு தூரம் தேடிட்டு வரோம், அவங்கள கண்டே பிடிக்க முடியல.
ஆமாம்மா.
நம்ம ஏன் அவங்க பின்னாடி சுத்திட்டு தெரியணும்?
ஆ அப்புறமா?
எங்க போனாலும் அவங்க இங்க தானே வந்தாகணும்.
ஆமா, இந்த இடத்துல தான் வந்தாகணும்.
ஆமா இங்கேயே படுத்திருப்போம், அண்ணி இங்கதான் வந்தாகணும்.
ஆ ஆ லெக்கடிக்கு போனோம், சிக்கடிக்கு வந்தாகணும்.
ஆமா படு பாக்கலாம்.
ஆகட்டும்.
அண்ணி அண்ணி என்ன நல்ல உறக்கமா?
என்னங்க அண்ணி?
வேலை முடிஞ்சு போச்சா?
ஆமா அண்ணி, இங்க பாருங்க. அண்ணனுக்கு எதனா துரோகம் பண்றீங்களா?
அண்ணி நானா?
ஆமா.
என்னுடைய கணவருக்கா?
ஆமா
அண்ணி கணவனே கற்கண்ட தெய்வம், நான் வணங்குறேன் அவரை. எப்ப போருக்கு போனாரோ எப்ப வருவாரு வருவாரு காத்துங்கன்னு தெரியுமா?
ஆமா.
சத்தியமா உத்துமிமா ஒன்னு தெரியுமா?
என்ன பார்த்து சொல்றீங்களே, இது நியாயமா?
ம்.
அண்ணி, மூன்று பேரை படுத்திருந்தோங்க. உங்களை மட்டும் ஏதோ ஒரு கருத்த உருவம் வந்து எழுப்பி கூட்டிட்டு போச்சு. அது என்ன?
அண்ணி கனவு கண்டிருப்பீங்க அண்ணி.
என்ன என்னது?
அதெல்லாம் மனம் பிராந்திமா.
நான் இங்கதான் இருந்தேன் தெரியுமா? சத்தியமா அண்ணி நான் இங்கதான் இருந்தேன்.
எத்தனை ஒரு தாலி அறுப்பாளோ அம்மா?
அப்ப அண்ணனுக்கு துரோகம் பண்ணல?
அண்ணி என்ன பார்த்து சொல்றீங்களே, நானா துரோகி செய்தேன்?
ஐயோம்மா,
ஐயோ அண்ணி அழுகுறாங்கடா. டேய் அழுவணான்னு சொல்லுடா அண்ணி.
ஐயோ சத்தியமா அது மாதிரி அது மாதிரி ஆளு கிடையாதுமா. அது உங்க அண்ணி ஒரு சகு தப்பு மாதிரி அத்தம்மா.
டே அண்ணி அழுகுறாங்கடா, அழுவணான்னு சொல்லுடா. என்னது?
ஐயோ தெய்வமா அது. அந்த மாதிரி தெய்வத்தை நீ பாத்துருவ கல்பனை ஏற்றி கொளுத்தலாமா?
டேய் அண்ணி அழுதா எனக்கு மனசு தாங்காதடா. ஒருவேளை நான் கண்டது கனவா இருக்குமா?
அதாம்மா நம்ம பார்த்து கிணவா இருக்கம்மா. ஆமா.
அண்ணி நான் கனவு கண்டு உங்களை தவறா நினைச்சிட்டேன் அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி.
அண்ணி அண்ணி நீங்கள் யாரு?
ம்.
என்னோட அண்ணி, அண்ணன் மனைவி.
ஆமா
சரிங்க அண்ணி.
அண்ணி,
நீ யாரு? நாத்தம் இல்லையா? நாத்தார் இல்லையா?
நாத்தனாரா?
நாத்தனாரு அண்ணி, உங்களை போல அண்ணி எனக்கு இந்த உலகத்துல யாருமே தேடி எடுத்தாலும் கிடைக்க மாட்டாங்க அண்ணி.
அதானே. ஆமா, யாருமே கிடைக்க மாட்டாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு எங்க அண்ணன் மேல அந்த அளவுக்கு எங்க அண்ணன் மேல பாசம் வச்சிருக்காங்க அவங்க.
என் ராஜாத்தி என் மேல எவ்வளவு பாசம் வரும் எங்க அண்ணிக்கு. நீங்க தான் இருக்கிற, எதுக்கு இருக்கிறீங்க?
ம்.
அண்ணி நான் கண்டது கனவு தானே.
ஆமா அண்ணி,
சரி அண்ணி, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு என்ன உடம்பு அசதியா இருக்கு, நான் போய் ஓய்வு எடுத்துக்கிறேன் அண்ணி.
ஓய்வு எடுங்க,
நீ போம்மா, நீ போ, ஓய் எடுத்துக்க போ,
சரிங்க அண்ணி, போயிட்டுமா.
போங்க அண்ணி.
சரி அண்ணி.
நீ போ, நீ போ.
டேய் அட டுபுங்க வாடா இங்க.
அம்மா என்னம்மா என்ன டூபுக்கு கிப்புக்கு சொல்ற?
நான் போவேன்டா, நான் போவேன், நான் எங்க வேணாலும் போவேன்.
ஆமா ஆமா, நீ ஒருத்தவங்க போவ, ரெண்டு பேர்த்து போவ, மூணு பேர், ஒரு பத்து பேர்த்து கூட நீ போவ, அது ஓன் இஷ்டம்.
ஆமாண்டா, நான் முதல்ல கேட்கறது
இது சொல்றேம்மா, இது யாரு கேட்கறது?
என்ன கேட்கறதுக்கு அவ யாரு?
அதான் சொல்றேன்.
அவ ஓடி வந்த நாய், அனாத நாய், காரி முஞ்ச நாய்.
ஆமா, நாய் ம் கேட்கக்கூடாது.
அவ வந்து என்ன கேட்கலாமா?
உன் இஷ்டமா, நீ பத்து பேர்த்து போவ, பாஞ்சு பேர்த்து போவ, சொல்ற பேச்சு இது என்ன?
ஏய் ஏதோ பார்த்தோமா
ஆ ஏதோ கண்ணால பார்த்தமா, கால் தள்ளி மச்சமா மன்னன் அப்படி மச்சிட்டு போகணும்.
அப்படி போனோம்.
இப்ப நோண்டி நோண்டி கேட்டுங்கிறாள் தேவடியா.
என்ன கணக்கு எடுக்கிறாள
அவளே சொல்றேம்மா.
அவள.
ம்
ஏய் எடி நில்லு. எங்க அண்ணினா எங்க அண்ணி தான், என் ராஜாத்தி, என் ராஜாத்தி, எங்க அண்ணி.
ஒன்னி பல சாமி என்னம்மா நோண்டி எழுதுது? ஐயோ அம்மா நோண்டி எழுதுமா?
தெரியலையே
என்ன அம்மா?
அண்ணி தலைலாம் ஒரே சுத்தலா இருக்கு அண்ணி, தலைலாம் சுத்தலா இருக்கு, வாந்தி வாந்தியா வருது அண்ணி,
அண்ணி. டேய்
தலை சுத்துது, வாந்தி வாந்தியா வருதா?
ஒரே மயக்கமா இருக்குடா அறிவு.
ஒரு மை அம்மா சாம்பலை பார்த்தா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
ஆமாண்டா,
அப்புறம் மாங்காய் பார்த்தா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
மாங்காவை பார்த்தா கடிக்கணும் போல இருக்குடா.
ஆ புளியாம் பார்த்தா பார்த்தா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
எனது ஓ புளிப்பு பொருளை பார்த்தா சாப்பிடணும் போல இருக்கு அண்ணி.
இந்த மாதிரி சா ஆ அம்மா
இவன் சொல்றதெல்லாம் உண்மை அண்ணி.
அப்படின்னா
ஜிங்கு சக்கான் சினுக்கு சக்கான்
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஜங்கு சக்கான் ஜடுக்கு சக்கான்.
அப்படின்னா என்னடா?
அது உனக்கு கல்றாய புரிய போகுது உனக்கு. அதான் உனக்கு புரியாது.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அண்ணி உங்களுக்கு புரியலையா?
என்னங்க அண்ணி சொல்லுங்க அண்ணி, புரியல சொல்லுங்க அண்ணி.
வாங்க அண்ணி, ஒரு பொம்பளையா மட்டும் இருக்கிறீங்களா இதெல்லாம் உங்களுக்கு தெரியவே இல்லை. ஆமா, ஐயோ அன்னிக்கு தெரியலையாண்டா.
எனக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியலடா, என்னன்னு தெரியலடா.
அண்ணி ஒரு சந்தோஷமான செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
அண்ணி
என்னம்மா என்னம்மா?
சந்தோஷப்பட செய்தியா?
ஆமா,
என்னன்னு தெரியலையாடா.
அதான்
ஏய் நான் அண்ணி கிட்ட சொன்னேன்னா அண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
பரவாயில்லம்மா. அந்த மாதிரி வார்த்தை இருந்தா நானும் சந்தோஷம் தான் படுவேன்.
அப்படியா அண்ணி?
ம்
என்ன தெரியுமா அண்ணி, நான் மூன்று மாதம் கர்ப்பிணியா இருக்கேன் அண்ணி.
சொல்லுங்க அண்ணி. அண்ணி ஆ
ஒன்றரை மணி சங்கு பூச்சிச்சு.
மூன்று மாதமா? மூன்று மாதம் கர்ப்பிணியா?
நீ கூட எங்க பார்த்தா மேல உனக்கு ஒன்றும் காணும்.
ஆமா அண்ணி.
என்ன பண்றது?
ஏய் உன்னை அவங்க கேட்டாங்களா?
ஆ சொல்றேம்மா பேச்சு மருமிக்க.
நான் நேரத்தை பாத்தியாடா?
என்ன
அண்ணி நான் கர்ப்பிணியா இருக்கேன்னு சொன்னா சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா உங்க முகத்துல சந்தோஷமே காணுமே.
அண்ணி ஐயோ
என்னம்மா?
அண்ணி எனக்கு சந்தோஷம் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆமா
அண்ணி உனக்கும் எனக்கும் ஒரே மேடையில் திருமணம் முடிந்தது. திருமண நேரத்துல என் வீட்டுக்கார அண்ணனும் மலைநாடுக்கு போருக்கு போயிட்டாங்க. ஏன் தாலி கட்டி அன்றையே புறப்பட்டாங்க.
ஆமாம்மா, உன்னுடைய கணவனும் அவரோட கணவனும் ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
ஆமா ஆமா
இது கரு ஏன்?
அண்ணி அப்படி இருக்கும்போது உன்னுடைய வயிற்றுல அந்த கருவுக்கு யார் காரணம் அண்ணி?
அண்ணி, ஓ ஒரே நாள்ல திருமணம் நடந்து ஒரே நாள்ல போருக்கு போனாங்க, எப்படி இந்த கரு உண்டாக்குச்சுன்னு கேக்குறீங்க?
ஆமா அண்ணி,
அண்ணி எனக்கு தாய் போல நீங்க இருக்கீங்க, உங்க கிட்ட சொல்லாத நான் வேற யாரு கிட்ட சொல்ல போறேன்?
என் ராஜாத்தி பாத்தியா?
ஆமா ஏண்டா எங்க அம்மாவுக்கு சமமானவங்கடா எங்க அண்ணி.
ஆமா பரவாயில்லம்மா, சொல்லு சொல்லு.
ஆமா, அந்த அளவுக்கு என் மேல பாசம்.
உன் ஐயோ எதிர்பார்த்துக்கணும் சொல்லுமா.
அண்ணி இந்த கருவுக்கு காரணம் தானே கேட்டீங்க?
ஆமா அண்ணி,
அண்ணி இந்த கருவுக்கு காரணம்
சாந்தி, சத்தியத்தை மறக்காதே சாந்தி. சாந்தி, சத்தியத்தை மறக்காதே சாந்தி.
அண்ணி என்ன கேட்டீங்க?
அந்த கருவுக்கு யாரு காரணம் தான் கேட்டேன்.
கருவுக்கு காரணம் தானே அண்ணி.
ஆமா
இங்க பாருங்க, இப்பொழுதுக்கு என்னால சொல்ல முடியாது அண்ணி.
சரிங்க அண்ணி, நீங்க அரண்மனைக்கு போங்க, நீங்க போங்க அண்ணி, போங்க அண்ணி, போ ஓய்வு எடுங்க.
ஆமா சரிங்க, போயிட்டு வரட்டுமா? சரி அண்ணி.
ஏய் இதாண்டா சமயம்.
ஆ அதான் நான் கேட்டேன். வித்து கடையில் வீங்கி போச்சான் தொடையில.
என்ன பார்த்து கருத்தூருன்னு கேட்டா.
ம் கேட்டது
ஏய் என்ன கேட்கலாமாடா?
கேட்க தூக்காத சொல்லு.
என்ன கேட்கலாமா?
ஏற்கனவே பயந்து போய் வந்துக்கிறேன் நானு.
அவனை நான் சும்மா விடவே மாட்டேன்டா.
ஆ விடாத.
எப்போ என் வழியில வந்தாலும் அவனை நான் வாழ விடவே மாட்டேன்.
ஆ வாய வைக்க கூடாது அவளை.
என்னது
சரி வா வாழ வைக்க கூடாதுன்ற.
நானா இல்ல அவளா?
ஆ ஆமா ஆமா.
என்னை பார்த்து கேட்கலாமா? யாரு பார்க்கணும்?
ஆ
அப்பா பார்க்கணும். ஓடியா.
எஜமா எஜமா எஜமா.
அப்பா
என்னப்பா என்னப்பா என்ன
மான போச்சு, மரியாதை போச்சு.
என்ன? ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ சொல்ல போறா. ஓல் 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 ஓல்.
ஏ என்ன சொன்ன? ஏய்
என் கண்ணு மணி பொண்ணு மணி நானு பெத்த குஞ்சு மணி ஆச்சு.
ஏய், என்னது குஞ்சு மணி யாரு மணி?
இல்லம்மா, துக்கம் வந்து என் சூத்துல அடைக்குதுமா.
ஏய், அட யாரா ஏய் ஏய் ஏய், என்ன செட்டப்டா ஒப்படைக்கிறீங்க? ஏய்
ஐயோ அம்மா, என்னால மாற அடிக்க முடியாம எனக்கு ஆட்டோ டோக்கு ஓ மாற குடும்பம் அடிச்சு கிடக்குறேன் நானு.
யா உக்கா தங்கச்சி மாமி மாடி.
ஏய் ஏய்,
சொல்லுமா சொல்லு.
அப்பா மான போச்சு, மரியாதை போச்சு,
ஆமா என்னாச்சு? ஏமா ஏன் இப்படி
சொல்லாதடா, சொல்ற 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 ஒண்ணு சொல்லாத.
நம்ம குடும்பம் கூட்டு சேர ஆகி போச்சு. நான் எப்படி சொல்லுவேன்? நான் ஏதா சொல்லுவேன்?
ஆமா.
நான் சொன்னாலும் தூக்கு பண்ணி கூட செத்துருவியே.
ஏய் என்னம்மா என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ நீ வாழ மாட்டேறியா?
ஏய்
பாவி,
மின்சாரம்டா மின்சாரம்.
அதுல என்ன வைக்கிற?
அட பாவி,
செஞ்சு அப்படி போடலாம் பார்த்தா குச்சி இருக்குது பாத்தியா?
அஞ்சு வருஷம் போயிட்டு இருக்கோம்.
அதானே.
ஆமா என்ன நடந்தது?
அப்பா
டேய் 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 சொல்லாதடா. தூக்குல தொங்கிட்டாலும் தொங்கிட்டு வர்றா, சொல்லாதடா.
ஆமா, அது வேற இருக்குது. உங்க அப்பா தூக்க தூக்கிட்டு தூக்கிட்டு எனக்கு ரோசம் உள்ளவர் அவரு.
எனக்கு கூட பயமா இருக்குதுடா,
திடீர்னு மருந்து குந்து வாங்கி குடி செத்துட்டாலும் செத்துருவாரு.
ஏய் அட யாரவா
சொல்றேன் சொல்றேன் நானு.
எனக்கு பயமா
அப்படியே எப்படி சொல்ல போறியோ சொல்லுமா, வாயாலேயே சொல்லு.
சொல்லிட்டாடா, சொல்லிட்டா பின்ன எப்படி சொல்லுவாங்க பின்ன?
நீ வாயாலேயே சொல்லுமா, நீ வாயாலேயே சொல்லு. நான் சொல்.
இளமரி என்ன நடந்தது சொல்லுமா?
அப்பா கோவப்படாதீங்க, பொறுமையா கேளுங்க.
கோபமா?
ஆமா அப்பா,
எனக்கு என்ன கோபம் வரப்போகுது?
மனசு தடை பத்திக்க, மனசு தடை பத்திக்க.
என்னடா தடப்படுத்துறீங்க என்னடா? டேய்
சொல்லுமா சொல்லு.
அப்பா எனக்கு அன்னைக்கும் ஒரே மேடையில திருமணம் முடிந்தது.
ஆமா நான் தானே நடத்தி வைத்தேன்.
அப்பா ஆமாப்பா, என் வீட்டுக்காரரும் அண்ணனும் மலைநாடுக்கு போருக்கு போயிட்டாங்க.
உண்மைதான், நான் தான் அனுப்பி வச்சேன்.
அப்படி இருக்கிறப்போ அப்பா சாந்தி முகூர்த்தமே நடக்கல. அப்படி இருக்கப்ப எப்படிப்பா மூணு மாதம் கர்ப்பிணியா இருப்பா?
என்னம்மா இது, நீ சொல்வது விந்தையிலும் விந்தியா இருக்குது. என்னுடைய தங்கையின் மகள் எப்படிப்பட்டாலும் தெரியுமா?
எப்படி
என்னுடைய தங்கைனா எனக்கு உயிர். என்னுடைய தங்கச்சி மாதிரியே பிறந்த என்னுடைய மருமக. அப்படி இருக்கும்போது அந்த தவறான செய்ய அவ ஏன் செய்யறா?
அப்பா அதை கேட்ட உடனே சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா.
எங்கே அவள்? அழைத்து வா.
கூப்பிடுங்க.
சாந்தி, ஆமா எங்க?
மாமா.
ஆமா என்ன என்னுடைய மகள் நீலாம்பரி ஏதாவது சொல்ற சொல்றாளே, என்ன நடந்தது?
ஓ, அண்ணி சொன்னது உண்மையானு கேக்குறீங்களா?
உண்மை உண்மையா?
மாமா சொன்னா நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவீங்க மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
சொல்லு, சந்தோஷப்படுறேன்.
நான் கர்ப்பிணியா இருக்க மாமா.
கர்ப்பிணியா இருக்கிறியா?
ஆமா மாமா.
மிகவும் சந்தோஷம். என்னுடைய மகனும் என்னுடைய தங்கையின் மகனும் போருக்கு போனாங்க. திருமணம் நடந்தது, முதலிரவு நடக்கல. அப்படி இருக்கும்போது நீ எப்படி கரு உண்டான?
மாமா அண்ணி தான் சந்தேகப்பட்டு கேக்குறாங்க பார்த்தா நீங்களும் சந்தேகப்படுறீங்க பாத்தீங்களா?
சந்தேகம் யாருக்கா இருந்தாலும் வருமா?
ஆமா.
ஏன் தெரியுமா? உன்னுடைய கணவனும் உன்னுடைய தங்கையின் கணவனும் போருக்கு சென்றாங்க. திருமணம் நடந்து ஒரு நாள் கூட உங்க கூட இல்ல.
ஆமா
அப்படி இருக்கும்போது அவங்க போருக்கு சென்று வெற்றியோட திரும்பிய பிறகுதான் முதலிரவு சொல்ல அமைச்சிருக்கேன்.
ஆமா
ஆமா, இந்த கருவுக்கு காரணம் யாரு?
மாமா.
சாந்தி.
சின்னம் சிறு வயதிலே இருந்தே என்னுடைய தாய் தந்தை முகத்தையே நான் பார்த்தது கிடையாது.
ஆமா
என்னுடைய தாய் தந்தை முகத்தை உங்க முகத்துல தான் நான் பாக்குறேன் மாமா.
உண்மைதாம்மா.
உங்க கிட்ட சொல்லாத நான் யாருக்கிட்ட சொல்ல போறேன்?
நானும் உன்னை மருமகளா நினைக்கிறேன், நான் பெற்றெடுத்த மகளா நினைக்கிறேன்.
ஆமா. அப்படியா மாமா?
அப்படி இருக்கும்போது நீ யார் தெரியுமா? என்னுடைய தங்கையின் மகள்.
ஆமா மாமா.
அப்படி இருக்கும்போது உண்மை எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
இந்த கருவுக்கு இந்த கருவுக்கு காரணம் கேக்குறேன் மாமா.
இந்த கருவுக்கு காரணம் யாரு?
இந்த கருவுக்கு காரணம்
சொல்லு சொல்லு
சாந்தி, சத்தியத்தை மறவாதே, சத்தியத்தை மறவாதே, சத்தியத்தை மறவாதே.
சொல்லு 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 சொல்லு.
மாமா. இருங்க மாமா, இருங்க மாமா. என்ன கேட்டீங்க
இந்த கருவுக்கு காரணம் யாரு?
மாமா? இது பாருங்க, இப்பொழுதுக்கு அந்த கருவுக்கு காரணம் யாருன்னு சொல்ல முடியாது மாமா.
சொல்ல சொல்ல முடியாதா?
முடியாது மாமா. சரியான நேரம் வரும்பொழுது நானே சொல்றேன் மாமா.
ஏய், கடைசி முறையா கேட்கிறேன், இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
மாமா எத்தனை முறை கேட்டாலும் நான் சொல்லவே முடியாது மாமா.
சொல்ல முடியாதா?
முடியாது மாமா.
முடியாது. அது என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
வேண்டாம் மாமா.
அல்ப புத்தி கொண்டவர் என்ன சொன்னார்?
ஏய், போடி. என்ன சொன்னாய்? அப்ப புத்தி கொண்ட நாயை என்ன சொன்னாய்?
மாமா
போடி.
வேண்டாம் மாமா.